கிட்டத்தட்ட 100 கிலோ தக்காளிங்க. கேட்கவே ஆச்சரியமாக இருக்குல்ல, அப்படி தாங்க ஆயிடுச்சு எங்கள் வீட்டில். அதனால் நான் வந்து பறித்து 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 ஃப்ரெண்ட்ஸு, கலீக்ஸு, நெய்பர்ஸு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. கொஞ்சம் வந்து நல்லா கழுவி கட் பண்ணி வந்து ஃப்ரீசரில் போட்டாச்சு. அதுவும் போக டெய்லி சமையலும் பண்ணதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணுறதுன்னு சரி ஓகே தக்காளி ஊறுகாய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பண்ணேன் அப்படின்றத வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு நான் கரெக்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் இந்த தக்காளி ஊறுகாயை வந்து இதே மாதிரி செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் மேக்ஸிமம் வந்து 40 நாள் கிட்ட கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு தேவையானதை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நீங்கள் மைக்ரோவேவில் ஒரு 10 செகண்டு சூடு பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு 1 or 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே எடுத்து வெளியே வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா இருக்குங்க. ஸோ இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு, பூரிக்கு, இல்லை தயிர் சாதத்துக்கு ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிறதுக்குன்னு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஸோ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி நீங்கள் கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்லேயே உங்கள் செடியில் இருந்ததாலும் சரி, நல்லா வந்து கழுவிட்டு தொடச்சிடுங்க. ஈரமே இருக்கக்கூடாது தக்காளியில். ஸோ நல்லா ஒரு பிளெயின் கிளாத்தில் நல்லா கழுவி கழுவி எடுத்து வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து தொடச்சி எடுத்துருங்க. இதுக்கு ஒரு சின்ன மசாலா பொடியை அரைக்க போகிறோங்க. அதுக்கு 4 ஸ்பூன், சின்ன ஸ்பூனால் 4 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம், 1/2 ஸ்பூன் பெருங்காயம். இது வந்து 1 கிலோவுக்கு இந்த ரேஷியோ. ஸோ நான் கொஞ்சம் நிறையா செய்ய போகிறேன்றதுனால அப்படி எடுத்துக்கிட்டேன். ஸோ 1 கிலோ தக்காளிக்கு 4 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம். அது ரெண்டை மட்டும் வந்து நீங்கள் வந்து பொறுமையாக வந்து நல்லா சிம்மில் நல்லா அடக்கி விட்டுடுங்க. அது மாட்டிட்டு மெதுவாக வரும். வெந்தயம் வந்து நல்லா செவக்கணும். கம கமன்னு வெந்தய வாசனை வர ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து இது ரெண்டுமே கொஞ்சம் கசப்பாக தன்மை இருக்கும் அப்படின்றதுனால ரெண்டுமே வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டாலே போதும். அழகாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா அரைச்சிருங்க. ஸோ அரைச்சிட்டா நமக்கு ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அதனால் நல்லா அரைச்சிருங்க. அதே மாதிரி தோலும் வந்து திப்பி திப்பியாக இருக்காது நம்ம அரைச்சிட்டோம்னா. ஸோ நல்லா அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இந்த கை நிறைய பூண்டு எடுத்து வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பூண்டு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நாங்கள் பூண்டு சாப்பிடுவோம் அப்படின்னா கட்டாயம் பூண்டு போடுங்க, உடம்புக்கும் நல்லது. அதுவும் இல்லாத வந்து அது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து பொடி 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 பொடியாக நறுக்கி தான் போட போகிறோம். ஏன்னா தக்காளி ஊறுகாயோட அந்த பூண்டு வந்து நல்லா வந்து வெந்து நல்லா அழகாக தள தளன்னு இருக்கும். வெந்தயம் வந்து நல்லா நம்ம சிம்மிலே வச்சு வறுத்து ஒரு சிவப்பு கலராக, அதாவது ப்ரௌன் கலராக மாறும்போது ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தை அந்த சூட்டில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா வந்து பெருங்காயம் நல்லா அதில் மணமாக மாறிடும். ஒரு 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 1/2 ஸ்பூன் பெருங்காயம்னு வச்சுக்கோங்க. அதுதான் அதை தான் கணக்கு. ஒரு 4 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம், 1/2 ஸ்பூன் பெருங்காயம். இது வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லெண்ணெயிலே செய்ய போகிறோங்க. நான் வந்து இதயம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்க ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் எடுத்துக்கிட்டேன் நான். அது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது அப்படின்றதுனால நல்லா தொடச்சிக்கிட்டேன். ஸோ நல்லா அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இந்த பூண்டு, கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா செவக்க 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 வறுத்துக்கோங்க. ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு 4 4 காஞ்ச மிளகா போடுங்க. அது வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு அழகுக்காகவும் ஒரு டேஸ்ட்டுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக மட்டும்தான். ஏன்னா காரத்துக்கு நம்ம வந்து பிளெயின் மிளகாத்தூள் யூஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் மஞ்சத்தூள் வந்து இந்த விரல் மஞ்சள் வந்து வாங்கி 1 கிலோ மாதிரி வாங்கி அரைச்சி அதை தாங்க நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா மஞ்சத்தூள் வந்து நீங்கள் உடம்புக்கு வந்து ரொம்ப தேவையானது. அதனால் தயவுசெய்து கடையில் வாங்காதீங்க, அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுட்டு இந்த தக்காளியை வந்து நம்ம அதில் ஊற்றிட போகிறோம். ஒரு லெமன் சைஸ் புளிக்கு, அதாவது 1 கிலோ தக்காளிக்கு ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் போதும். நான் நிறைய போடுறேன்றனால லெமன் சைஸ்க்கு போடுறேன். அது வந்து நல்லா கரைச்சி இந்த தக்காளி கரைசல் ஊற்றும் போதே அந்த புளியும் ஊற்றிருங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு பிளெயின் மிளகாத்தூள் போட்டுருங்க. தனியாத்தூள் தேவையில்லை, உப்பு போட்டுருங்க. ஸோ இது எல்லாமே போட்டு முதல்ல வந்து கொஞ்சம் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா வந்து அவ்வளோ தக்காளியும் வந்து பச்சை வாசனை போய் நல்லா கொதித்து நல்லா சுண்டுறதுக்கு நமக்கு நிறையா நேரம் ஆகும். அதனால் கொஞ்சம் பெரிய நெருப்புலேயே வந்து நீங்கள் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா பொடி, அதாவது கடுகு, வெந்தயம், பெருங்காயம், இதில் பாதியை சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மீதியும் சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் இன்னொரு முக்கியமான பொருள் போட போகிறோம். அது வந்து வெல்லம். ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ ஏதோ ஒன்று போட்டிங்கன்னா டேஸ்ட் பேலன்ஸ்டாக இருக்கும். அதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் ப்ரிசர்வேட்டிவ், ரொம்ப நல்லாவும் இருக்கும். லாஸ்ட்டாக கலக்கி அப்படியே ஆற விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நல்லா காஞ்ச கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. தேவையான அளவுக்கு எடுத்து எடுத்து யூஸ். ஸோ நீங்கள் திடீர்னு லஞ்சுக்கு பேக் பண்ணணும் அப்படின்னா கூட இதில் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து போட்டு எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.